வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், உலகத்தின் பிரபலமான வோக் அப்படின்ற இதழ் வந்து உலகத்திலே எந்த மாதிரி நாட்கள் வந்து நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதாவது எந்த நாட்டு பெண்கள் அதிகமாக நல்ல விதமாக சமைப்பார்கள் சுவையாக அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்கின்றார்கள். இதில் வந்து தமிழ் பெண்கள், அதாவது இந்தியா தமிழ் பெண்கள் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கின்றார்கள். ரெண்டாவது இடத்தை வந்து பிரான்ஸ் பெண்கள் பிடித்திருக்கிறார்கள். மூன்றாவது இடம் மெக்சிகன் பெண்களும், நாலாவது ஜப்பானும், ஐந்தாவது இத்தாலி நாடும் பிடித்திருக்கின்றது. இந்த உலகத்தில் இருக்கிற பெண்கள் தான் வந்து மிக சுவையாகவும் வித்தியாசமான வெரைட்டிகள்லையும் வந்து சமைக்கிற அப்படின்னு சொல்லி அதை பாராட்டு தெரிவித்திருக்கிறது இந்த ஐந்து நாடுகளைச் சேர்ந்த பெண்களும் தானா. அதில் முதலிடத்தில் இருக்கிற இந்த இந்தியா வந்து இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிற இந்தியா வந்து உலகளவில் சிறந்த சமையல்காரர்களாக வந்து இந்திய பெண்கள், அதாவது தமிழ் பெண்கள் அவர்கள் அடங்குது. நாங்கள் எங்களுக்கு தமிழ் பெண்கள் தேவை என்றபடினால நாங்கள் தமிழ் பெண்களை மட்டும் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்தியாவுக்குள்ள சிறந்த சமையல்காரன்னு சொல்லினா தென்னிந்தியக்காரர்கள் தான். தென்னிந்தியாவில் வந்து தமிழ்நாடு மட்டும் சிறந்த சமையல் தான். அப்போ அது தமிழ் தமிழர்களுக்குரிய ஒன்று தான். இந்த வித்தியாசம் வித்தியாசமாக சமைக்கிறதுல வந்து தமிழ்நாட்டு பெண்கள் வந்து பயங்கரமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் பிரான்ஸை பார்த்தா வந்து பிரான்ஸில் வந்து பாரம்பரியமான முறைகளை வந்து பயன்படுத்தி மிக நுணுக்கமாக பிரான்ஸ் பெண்கள் வந்து சாப்பாடுகளை உணவுகளை தயாரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் அவைக்கு இரண்டாம் இடம் கிடைத்திருக்கிறது. மூன்றாவது வந்து மெக்சிகனை சொல்லியிருக்கிறார்கள். அவை அந்த உள்நாட்டு மசாலா மற்றும் மூலிகைகளை பயன்படுத்தி சமைக்கிற விதங்கள் வந்து உலக மக்களை வந்து கவரும் அப்படின்னு சொல்லி கவர்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ஜப்பான் வந்து நாலாவது இடத்தில் இருக்கிறது. ஜப்பான் பெண்களும் வந்து தாங்கள் அந்த தயாரிக்கிற உணவுகளை வந்து மிகுந்த கலை நயத்தோட காட்சிப்படுத்துறதும் அதை பரிமாறுதலும் வந்து மிகுந்த கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியும் பாரம்பரியமான இரவு உணவுகளில் வந்து த தயாரிக்கிறதுல மிக பிரபலமானவர்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் அஞ்சாவதாக இருக்கிறதா இந்த இத்தாலி. இங்கே இருக்கிற பெண்கள் வந்து இந்த பாஸ்தா சாஸ்கள் இருக்கின்ற வகையான உணவுகளை வந்து செய்கிறதுல மிகவும் கெட்டிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் முதலிடமே வந்து அதுதான் என்ன இந்தியா. எங்களோட தமிழ் பெண்களையே சொல்லிக்கொள்ளலாம். அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் பொறுப்பு அப்படின்றத தான் நாங்கள் நினைக்கிறோம். என்ன சொல்லி சொன்னால் ஒரு சமையல்ன்றது வந்து சாதாரணம் இல்லை. இப்போ சில பேர் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இது என்ன இதெல்லாம் பெரிய வேலையோன்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனால் ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதை கொடுக்குறதுக்கு அந்த பொறுப்பு வந்து பயங்கர பெரிய விஷயம். அது அவ்வளோ நுணுக்கமாக செய்ய வேண்டி வரும். சில நேரம் ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்திலேயே அஞ்சு பேருக்கு அஞ்சு விதமாக சமைக்க வேண்டியும் வரும். அதை கூட எந்த இதுவும் இல்லாமல் செய்ய அந்த அவ்வளோத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுவையாக செய்கிற திறமை வந்து தமிழ் பெண்களுக்கு இருக்குது. இதுதான் விஷயம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.